டைனோசர்களே பிறக்காத காலத்தில் வாழ்ந்த சிலந்தி, அதாவது அரிசோனா பாலைவனத்தின் ரகசியம் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. சிலந்தி வலைகளை பார்க்காதவர்கள் இருக்க முடியாது. ஆனால் டைனோசர்கள் தோன்றுவதற்கு கோடான கோடி ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பூமியில ஒரு பிரம்மாண்ட சிலந்தி வாழ்ந்திருக்கிறதுன்னு சொன்னால் நீங்க நம்புவீங்களா? அமெரிக்காவின் பார்த்தீங்கன்னா வடக்கு அரிசோனா பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா கண்டெடுக்கப்பட்ட சில அடிச்சுவடுகள் இந்த வியக்கத்தக்க ரகசியத்தை வெளிப்படுத்தியுள்ளது. ஆமாங்க, சுமார் இருநூற்றி அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு வரலாற்றுக்கு முந்தைய சிலந்தியின் வந்து கால் தடங்களே அவையாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா தொல்லுயிர் ஆராய்ச்சியாளரான ரேமண்ட் எம் ஆப் அப்படின்றவர் தான் இந்த கண்டுபிடிப்புக்கு வித்திட்டாரா. அரிசோனா பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா இருந்த அவர் நுட்பமான கிண்ணம் போன்ற அச்சிட்ட கால் தடங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாராம். ஈரமான மணல்ல வந்து அந்த பிரம்மாண்ட சிலந்தி மெதுவாக நடந்து சென்ற போதும் அதன் தடங்கள் வந்து அப்படியே படிந்து மணல் இறுகிய போது கல்லாக மாறியுள்ளதாம். இந்த கால் தடங்கள் இன்றைய வந்து டாராண்டுல்லா சிலந்தியின் வந்து அளவிற்கு இருந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்த புதை வடிவத்தில் உள்ள கால் தடங்கள் எந்த உயிரினத்தை சேர்ந்தவை என்பதை கண்டறியதான் உயிருள்ள சிலந்திகளின் கால்களில் மைய பூசி வந்து காகிதத்தில் ஓட விட்டு பார்க்கப்பட்டதா. அந்த அச்சு புதை வடிவத்தில் கால் தடங்களுடன் வந்து துல்லியமாக வந்து பொருந்தியதாகவும் சொல்லப்படுகிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் நிலவியலாளர் அதாவது கிறிஸ்டா சால்டர் அப்படின்றவர் இதனை மேலும் வந்து அறிவியல் பூர்வமாக உறுதி செய்திருக்கிறாரா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து டாரண்டுல்லாக்கள் மற்றது தேள்களை மணல் ஓடு பாதையில் நடக்க விட்டு அதன் கால் தடங்களையும் அசைவுகளையும் ஆய்வு செய்தாராம். அதன் விளைவாக தான் இந்த தடங்கள் வந்து ஒரு டாரண்டுல்லா அளவுள்ள ஒரு சிலந்தி உடையவை அப்படின்னு சொல்லி உறுதியானது. இந்த கால் தடங்கள் வந்து பெர்மியன் காலத்தை வந்து சேர்ந்தவை. முதல் டைனோசர்கள் தோன்றுவதற்கு முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த சிலந்தியாகவும் இது இருக்கிறதா. அந்த காலத்தில் அன்றைய அரிசோனா ஒரு பரந்த பாலைவனமாக இருந்தது. அங்கே அந்த சிலந்தி நடந்து சென்ற ஒரு சில வினாடிகள் இன்று பல மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு அதாவது கல்வெட்டாக உறைந்து போயுள்ளன. தற்போது வந்து ரேமண்ட் எம் ஆப் அருங்காட்சியகத்தில் இருக்கும் இந்த கால் தடங்கள் தான் பூமி வரலாற்றில் ஒரு அரிய சான்றாகவும் இருக்கிறது. டைனோசர்கள் வர்றதுக்கு முன்பே இந்த சிலந்திகள் வந்து இந்த பூமியில கால் தடம் பதித்து விட்டன என்பது எத்தனை ஒரு பெரிய ஆச்சரியம்னு சொல்லலாம் இல்லையா? நாம வாழும் இந்த பூமியில இன்னும் எவ்வளவு பெரிய ரகசியங்களை மறைத்து வச்சிருக்கிறதோ. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.